பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அருளர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு பொதுவான சில பரிகாரங்கள் பற்றி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடனடியாக அந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா அதற்கு உண்டான பலன்கள் கிட்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரக சூரியனுக்கு அகல் விளக்குல கற்கண்டு போட்டு அதுல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீங்க வீட்டில் இருக்கிறோம், நவக்கிரகம்லாம் இல்லை சார், நாங்கள் என்ன பண்றதுன்னா மகாலட்சுமி படத்துக்கோ இந்த அகல் விளக்கு தீபம் கல்கண்டு போட்டு ஏற்றி வச்சீங்க, வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே மாதிரி இரண்டு சர்ப்பங்கள் ஒன்றாக பின்னி பிணைந்து இருப்பது போன்ற நாகராஜர் சிலை எல்லா விநாயகர் கோயிலையும் பார்க்கலாம். விநாயகர் கோயிலில் வெளியில ராகு கேதுன்னு போட்டு ரெண்டு கல் சிலைகள் வைத்திருப்பார்கள். அதுல ஒண்ணு இந்த கேதுல இருக்கிறது ரெண்டு சர்ப்பங்கள் பின்னி பிணைந்தது போல இருக்கும். அந்த நம்ம நாகராஜர் சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலையில 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள ராகு காலத்துல மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூ சாற்றி அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா, நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகமாகும், ஒற்றுமை அதிகமாகும். குடும்பத்துல தாங்க முடியாத கஷ்டங்கள், குடும்பத்துல தாங்க முடியாத கஷ்டங்கள் இருந்தால், மன அமைதி குறைந்தால் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்தால் அந்த கஷ்டங்கள் தீரும். கொடிய கடன் தொல்லை உள்ளவர்கள் ஸ்ரீ யோக நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் இருக்காரு, யோக நரசிம்மன் இருக்கார். அந்த யோக நரசிம்மர் எப்பவுமே யோகத்திலே தியானத்திலேயே இருப்பார். அந்த யோக நரசிம்மருக்கு பூஜையும் கடன் தொல்லைகள் நிவாரணம் பெற லட்சுமி நரசரையும் வழிபாடு செய்ய வேண்டும். கடன் தொல்லைகளுக்கு யோக நரசிம்மரையும், மற்ற கடன் தொல்லைகள் நிறைய ஹோம் லோன் போட்டிருப்போம், பில்டிங் லோன் போட்டிருப்போம், அது இல்லாமல் ரொம்ப நாளாக தீராமல் இருக்குது அப்படின்னா அந்த லட்சுமி நரசிம்மருக்கும் வழிபாடு செய்வது நல்லது. ஸ்ரீ நரசிம்மரின் எந்த திருக்கோலத்திற்கும் தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி, சூன்யம், ஏவல், திருஷ்டி, திருமண தடை விலகும். ஆலய திரிசூலத்துல பாத்தீங்கன்னா நிறைய கோயில்ல, அம்மன் கோவில்ல, முருகன் கோவில்ல வெளியில அந்த துவஜஸ்கம்பத்துக்கிட்ட அந்த திரிசூலம் வச்சிருப்பாங்க. அந்த திரிசூலத்துக்கு நம்ம குங்குமமிட்டு எலுமிச்சம்பழம் குத்தி வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா செய்வினை தோஷம் நீங்கும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகள்ல கைக்கு எட்டாத அளவுக்கு உயரத்துல வைத்திருந்தால் ஏதும் பூதகண சேஷ்டைகள் இருந்தால் விலகும். எல்லாரும் அந்த நம்ம லெவல்ல இல்லைன்னா கீழே தான் சாமி படம் இல்லை இந்த இதெல்லாம் வச்சிருப்போம், சின்ன சின்ன விக்கிரகம். ஆனா இது வெள்ளருக்கு விநாயகர் வந்து நம்ம உயரத்துக்கு மேல கைக்கு மேல ஏதாவது பலகைகளாக போட்டிருக்குது இல்லை செல்ஃப் இருக்குன்னா அதுல வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பூதகண சேஷ்டைகள் நின்றுவிடும். சக்கரத்தாழ்வார் சந்நிதியில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு 12 முறை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் 48 நாட்கள் தொடர்ந்து சுற்றி வந்தோம் அப்படின்னம்னா தொழில்கள்ல இருக்கக்கூடிய வழக்குகள் சாதகமாகும், பில்லி சூனியம் ஏவல் நீங்கும், தொழில் விருத்தியாகும். செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கடன் வசூலாகும். கொடுத்த கடன் வசூலாக இன்னொரு பரிகாரம் வந்து பைரவர் சந்நிதியில தொடர்ந்து 8 செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். ஜாதகப்படி சனி பகவானினுடைய பாதிப்பு குறைய திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வது நல்லது, அர்ச்சனை செய்வது நல்லது. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு சன்னதியில நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த சனி பகவான் பாதிப்புன்னா ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரயச்சனி, ஜென்ம சனி, இந்த சந்திரன் சனி ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்து புணர்வு தோஷம், அதாவது தேய்பிறை சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தா அந்த புணர்வு தோஷத்துடைய தாக்கம் அதிகமாகும். இந்த மாதிரி தருணங்கள்ல அதே மாதிரி இந்த கண்டக சனி, அஷ்டம சனி இதெல்லாம் இருக்கும்போதே நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். சிவன் கோயில்ல காலபைரவரையும் விஷ்ணு கோயில்ல சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா செய்வினை தோஷங்கள் நீங்கும். சிவன் கோயில்ல வன்னி மரம் வில்வ மரம் இருந்ததுன்னா அந்த வன்னி மரம் வில்வ மரம் கண்டிப்பா இருக்கும். பிரகாரத்துல பாத்தீங்கன்னா வெளிப்பிரகாரத்துல இருக்கும். 21 முறை வலம் வந்து நம்ம அது குறைகளை கூறினால் நல்ல பலன் கெட்டும், தீர்ப்புகள் சாதகமாக கெட்டும். இம்மரங்களுக்கு நம்ம சொல்றதை கேட்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. பிரதோஷ காலங்கள்ல ரிஷபாரூட மூர்த்தியாய் மகேசனை தேவியருடன் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா 1000 அஸ்வமேத யாகங்கள் செய்த பலன் கிட்டும். அதுலேயும் ஈசானி மூலையில ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாராதனையை பார்த்தாலே எல்லா நோய்களும் வறுமையும் நீங்கும். மாதா மாதம் உத்திர நட்சத்திரத்துல நம்ம சிவனுக்கு தொடர்ந்து 11 மாதங்கள் பால் அபிஷேகம் செய்தால் விரைவிலே திருமண பாக்கியம் கிட்டும். கலியுகத்திலே காரிய சுத்திக்கு சித்திக்கு துர்க்கை வழிபாடு, அதுவும் ராகு காலத்துல செய்வது நல்லது. எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, இதுக்கெல்லாமும் அந்த வெள்ளிக்கிழமை துர்க்கை வழிபாடு செய்வது நல்லது. நெய் விளக்கு எப்ப ஏற்றணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30லிருந்து 6 மணிக்குள்ள துர்க்கைக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்ல சரபேஸ்வரருக்கு வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலையில அதே ராகாலம் 10:30லிருந்து 12க்குள்ள துர்க்கைக்கு தாமரை தண்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றினால் எல்லா வளமும் நலமும் கெட்டும், தெய்வ குற்றம் நீங்கும், குடும்ப சாபம் நீங்கும். ஹஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு துர்க்கைக்கு சிகப்பு பட்டு துணி சாற்றி சிகப்பு தாமரையை பாதத்திலே வைத்து 27 எண்ணிக்கை கொண்ட எலுமிச்சம்பழ மாலை சாற்றி குங்கும அர்ச்சனை செய்து வந்தால் நம்மளுக்கு அந்த குங்குமத்தை அப்புறம் டெய்லி நெற்றியில இட்டுக்கிட்டோம் அப்படின்னோம்னா உங்களுக்கு எல்லா விதமான சங்கடங்களும் தீரும். சங்கடகர சதுர்த்தியில விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தோம்னா சங்கடங்கள் தீரும், காரியங்கள் சித்தியாகும். எருக்கம் திரி போட்டு தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வந்தால் பிள்ளைகளுடைய கல்வியில மேம்பாடு கிட்டும். இரட்டை பிள்ளையாருக்கு ரோகிணி நட்சத்திரத்தன்று சந்தன காப்பு செய்து வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை தீரும். செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதியான முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் வேலை கிட்டும். ருத்ராட்சம், சாலக்கிராமம், துளசி, வில்வம் உள்ள இடத்துல செய்வினைகள் அணுகாது. அதனாலதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுல துளசி செடி வளர்த்திட்டு இருப்பாங்க. அந்த பூஜை ரூம்ல சாலக்கிராமம் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ருத்ராட்ச மாலையும் அணிவிக்கலாம். பஞ்சகவ்ய கலவையை வாரம் ஒரு முறை வீடுகளை தெளிச்சு வந்தோம்னா தீட்டு நீங்கி லட்சுமி கடாட்சம் பெருகும். பால், தயிர், கோமியம், சாணம் கலந்ததுதான் பஞ்சகவ்யம். புத்திர பாக்கியம் இல்லாதாருக்கும் தேய்பிறை அஷ்டமியில காலபைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை 6 முறை, அதாவது 6 தடவை நம்ம செஞ்சு வரணும். வியாழக்கிழமை ஒரு நேரம் விரதம் இருந்து மாலையிலே ஆலய தட்சிணாமூர்த்திக்கு தொடர்ந்து நெய் விளக்கு ஏற்றி வந்தால் 12 நாட்கள்ல கருத்தரிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு கிட்டும். பெருமாள் கோவில்ல நம்ம கருடாழ்வார் சன்னதி சுற்றி வந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் நீங்கும். வறுமையிலே இருப்பவருக்கு தானம் கொடுத்தல், பூஜை நடக்காமல் இருக்கும் கோயில்ல பூஜை நடக்க உதவுதல், அனாதை பிணங்களுக்கு தகனத்திற்கு உதவுதல், இந்த மூன்றும் செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும். தொழில் தடை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்க, வாழ்வின் நலம் பெற, அயல் நாட்டு வேலை கிடைக்க பௌர்ணமி தோறும் சத்தியநாராயண பூஜையில கலந்து கொள்வது நல்ல பலனை தரும். எத்தகைய கிரக தோஷமானாலும் தினமும் சுந்தர காண்டத்திலே ஒரு அத்தியாயத்தை பாராயணம் செய்து வந்தால் நன்மை தரும். வாழைத்தண்டு திரியினால் வீட்டிலே தீபம் ஏற்றினால் குலதெய்வ குற்றமும் குலதெய்வ சாபமும் நீங்கும். ஆக இந்த மாதிரி பல வகையான பரிகாரங்களை நம்மால் இயன்ற வளைய செய்து வந்துட்டு இருந்தோம்னா எல்லா கஷ்டங்களும் தீரும், குடும்பம் மகிழ்ச்சிகரமாக, வருமானம் கூடி நல்ல ஆரோக்கியமான வாழ்வு அந்த குடும்பத்திற்கு கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.